ஓம் அஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. இன்றைக்கு நந்தபவனத்துல கண்ணனுடைய வருகையை கொண்டாடுற நாள் நந்த மகா உற்சவம். கோகுலத்துல ஒரு உற்சவம், இது வந்து பிருந்தா கோகுலத்துக்கு அடுத்து நந்தபவனம், அது தனியா இருக்கு, அங்க ஒரு உற்சவம். கிருஷ்ணர் இருக்கிற இடத்துல எப்பவுமே உற்சாகம்தான். அர்ஜுனன் கவலையோட இருக்கும்போது அவனை கடமையை செய்ய சொல்லி பகவான் உற்சாகப்படுத்துறார். எவ்வளவு பெரிய துக்கம் இருந்தாலும் கிருஷ்ணரை நம்பி இருந்தா அந்த துக்கம் வந்து சந்தோஷமாக மாறும், சுகம் தரக்கூடியதா மாறும். ஏன்னா நமக்கு முன்பின் விவகாரங்கள் தெரியாது, நடப்பு அனுபவங்கள் தான் நம்ம அனுபவத்துல தெரிய வருது. நடப்பு அனுபவத்துல தான் மனசு அதைத்தான் பேசுது, நினைக்குது. ஆனா கிருஷ்ணரை புரிஞ்சுக்கிட்டா விதியுடைய போக்குகள் வந்து நமக்கு தெரிய வரும், நல்லா புரியும். பகவான் மகாபாரத போர் நடக்கிற போது பதினாறு வயது பையன் அர்ஜுனுடைய மகன் அபிமன்யு, அவன் இறக்கும் போது அவனுடைய அலறல் சத்தம் தான் பக்கத்துல இருக்கிற அர்ஜுனனுக்கு கேட்காதபடி சம்பந்தம் இல்லாம சங்கு முழங்கி தடுக்கிறார். அப்ப அர்ஜுனன், என்ன கிருஷ்ணா ஒரு காரணமும் இல்லாம சங்கு ஊதுறியேன்னு கேட்டா அதுக்கு ஒரு அவசியம் இருந்தது அப்படிங்கிறார். பதினாறு வயது பையன் அவருடைய மகன் இறக்கும் போது அதை மறைக்கிறார் அர்ஜுனனுக்கு அந்த நேரம் தெரியாதபடி. அவனுடைய ஆபத்தை அர்ஜுனனுக்கு மறைக்கிறார், இறக்க அனுமதிக்கிறார். அதே அர்ஜுனன் இறந்தாகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தீ மூட்டி வலம் வரும்போது சூரியனை மறைச்சிட்டு அர்ஜுனனை காப்பாத்துறார். இது நமக்கு ஒரு முரணாக தெரியும். கிருஷ்ணருடைய செயல்பாடுகள் எல்லாமே பெரிய புதிரா இருக்கும், அது அவ்வளவு சுலபம் இல்லை.
எந்த அளவுக்கு அன்பு கிருஷ்ணர்கிட்ட அன்பு நமக்கு பெருகுதோ அந்த அளவுக்கு கண்ணனை வந்து புரிஞ்சிக்க முடியும். இல்லாட்டி முடியவே முடியாது. அதனாலதான் ரொம்ப அறிவு உள்ள பல பேர் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அலைகிறாங்க. உலக அறிவு இருக்கு, ஆனா ஆத்ம ஞானம் இல்லை. பல அறிவாளிகளாக கீதையில பல பேர் பேரெல்லாம் காட்டப்பட்டிருக்கு. கர்மயோகத்துல சிறந்தவரா ஜனக மகாராஜாவை கிருஷ்ணர் கீதையில பாராட்டி சொல்றார். உலக கடமைகள்லாம் செய்துட்டு கடவுளை அடைஞ்சவர் ஜனக மகாராஜா. நீயும் ஒரு ராஜா தான், ஆனா கடமையை செய்யறதுக்கு நீ வந்து தயங்குற அப்படிங்கிறார். அந்த அர்த்தத்துல பேசுற. அந்த கீதையில திருதராஷ்டிரன், சஞ்சயன் அவங்க பேச்சுலதான் பகவத்கீதை ஆரம்பமாகுது, அவங்க பேச்சுல பூர்த்தி ஆகுது. ஆரம்பிக்கும் போது தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவ மாமகா பாண்டவ ச ஏவ கிம் அகூர்வத சஞ்சய. இது முதல் ஸ்லோகம். தர்மத்துக்கு பேர் போன அறநிலமான குருநிலத்தில் சண்டை போட விரும்பி கூடிய என் மக்களும் பாண்டுவின் மக்களும் என்ன செய்தார்கள் சஞ்சயா அப்படின்னு கேட்கிறான் திருதராஷ்டிரன். இது முதல் ஸ்லோகம். கடைசியில வந்து எத்திர யோகேஸ்வர கிருஷ்ண எத்திர பார்த்தோ தனுர்தர தத்ர சிரீர் விஜயோ போதிர் திருவாநீதிர் மதிர் மம பதினெட்டு எழுபத்தெட்டு. இதுல எப்படி சொல்றார் சஞ்சயன் சொல்றார், எங்க யோகிகளுக்கெல்லாம் இறைவனான கிருஷ்ணன் இருக்கிறாரோ, மகா வில்லாளியான அர்ஜுனன் இருக்கிறாரோ, அந்த பக்கம்தான் வெற்றி, நீதி, நியாயம், அசாதாரணமான திறன் இதெல்லாம் இருக்கும். இது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்றார் இவர் சஞ்சயன். அப்படி முடிக்கிறார். இதெல்லாம் வியாசர் சொல்ல சொல்ல விநாயகர் எழுதினது பகவத்கீதை. கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறத பகவத்கீதையில பக்கத்துக்கு பக்கம் விநாயகர் எழுதியிருக்கிறார். அப்போ முதல் கேள்விக்கு பதில் கடைசியில வருது. நடுப்புல அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஸ்லோகம் இருக்கும். மொத்தம் எழுநூறு ஸ்லோகம் பகவத்கீதை. இதுக்கு முன்ன முடிக்கிறதுக்கு முன்னாடி குந்தியின் மகனான, அதாவது குந்தியின் மகனுக்கும் வசுதேவனின் புதல்வனுக்கும் இடையே நடந்த இந்த சம்பாசனை, இந்த பேச்சுவார்த்தைய என்னுடைய குரு வியாசருடைய கருணையால நான் கேட்க நேர்ந்தது.
அதன் எண்ணி எண்ணி என்னுடைய மேனி மெய் சிலிர்க்குது அப்படிங்கிறார். அதுல நேரடியா அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இடையே நடந்த இந்த சம்பாஷணை பேச்சு, பகவத்கீதை பேச்சு, இதை என் குரு கருணையால நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லாம குந்தியின் மகனான அர்ஜுனனுக்கும், அப்பவும் அர்ஜுனன் பேர் சொல்லல, குந்தி புத்திரஸ்ய வசுதேவஸ்ய அப்படிதான், வசுதேவனுடைய புதல்வனுக்கும் குந்தியின் புதல்வனுக்கும் இடையே நடந்த இந்த உரையாடலை கேட்டு என் மேனி சிலிர்க்கிறது அப்படிங்கிறார். அது ஏன் அப்படி சொல்றாருன்னா, நீ நூறு பிள்ளை பெற்றிருக்கிற திருதராஷ்டிரன், ஒருத்தன் கூட யோக்கியம் இல்லை. ஆனா குந்தி பையன் பாரு, எவ்வளவு பெரிய போதனைய கேட்டான். குந்தியுடைய மகன் யாரு? அர்ஜுனன். வசுதேவன் பிள்ளை பெற்றார், கிருஷ்ணன் மாதிரி பிள்ளை பிறக்கணும், பிறந்தா. அப்படிலாம் அவங்க பிள்ளை பெற்றிருந்தாங்க. ஆனா நீ எப்படி பெற்றிருக்கிற பார்த்தியா அப்படின்னு மறைமுகமா சாடுற மாதிரி ஒரு அர்த்தத்தை கொடுக்கிறார் சஞ்சயன். குழந்தைங்க வந்து தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை அப்படின்னு ஆண்டாள் சொன்னாங்க. பெத்தவங்களை வந்து சந்தோஷமா வச்சிருக்கணும், அதுதான் பிள்ளைங்க. அதுக்கு மேல அவங்களுக்கு பொறுப்பு உயர்ந்ததா எதுவும் இல்லை. நம்ம நாலடியார் பல இலக்கியங்கள்ல பார்க்கிறோம், ஏவா மக்கள் மூவா மருந்து அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. பெற்றோருடைய வார்த்தை வரும் முன்னாடியே அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யற மாதிரி பிள்ளைங்க இருந்தா பெற்றோருக்கு எதுக்கு முதுமை வரப்போகுது அப்படின்னு கேட்கிறார். மூவா மருந்து, மூப்பே வராது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு பசங்கெல்லாம் பெற்றோர் மேல கோர்ட்ல கொண்டு கூட நிறுத்திடுறாங்க, அப்படியும் இருக்கிறாங்க. அப்போ புத்திரன் எப்படி இருக்கணுங்கிறத மகாபாரதத்துல போதிக்கிறார். யார்? பீஷ்மர் போதிக்கிறார். இந்த சம்வாதம், அதாவது அர்ஜுனன் கிருஷ்ணர் இடையே நடந்த வார்த்தையை அவர் வந்து வியாசருடைய ஆசீர்வாதத்தால எங்கேயோ நடந்ததை இவர் வந்து பார்க்கவும் முடியுது, அதை சொல்லவும் முடியுது. இப்போ வந்து நாம எங்கேயோ நடக்கிறத செல்லுல பார்க்கிறோம், டிவியில பார்க்கிறோம். இது ஐயாயிரம் வருஷம் முன்னாடி சஞ்சயன் பார்த்தார். எல்லா அறிவும் சரி, சாஸ்திரங்கள்ல எல்லாமே இருக்குது. சிகிச்சை முறைகள் இருக்கு, தலைமுடி அலங்காரம் இருக்கு வேதங்கள்ல, நீர்மூழ்கி கப்பல் எப்படி தயாரிக்கணும்னு வேதங்கள்ல இருக்கு, வைமானிகா அப்படிங்கிற சாப்டர்ல அது இருக்கு.
சாப்டருங்கிறது அத்தியாயம்னு சொல்றோமே, அது வந்து சமஸ்கிருதம், சாப்தே அப்படிம்பாங்க. அப்போ வேதங்கள்ல இல்லாததே இல்லை, அங்க மறுக்கத்தக்கதாகவும் எதுவும் இல்லை. அதனாலதான் யாரையாவது பேசும்போது அவன் சொல்லி நான் என்ன கேட்கறது, அது என்ன வேத வாக்கா அப்படிங்கிறான். வேத வாக்குனா மீறக்கூடாது அப்படின்னு அதிலே தெரியும். கிருஷ்ணர் சொல்றார், வேதேசிய சர்வே அகம் ஏவ வேத்யோ. நீங்க எத்தனை வேதனாலும் உருவாக்கிக்கங்க, ஆனா கடவுள்னா என்னத்தான் காட்டணும்னு அட்வான்ஸா சொல்லிட்டார். அகம் ஏவ வேத்யோ, நான் மட்டுமே அறியப்பட வேண்டியவன். வேத்யோன்னா அறியப்பட வேண்டியது. பேசிவ் வாய்ஸ்ல சொல்றார், வேதேசிய சர்வே, எல்லா வேதங்களையும் அகம் ஏவ வேத்யோ. ஏன் அப்படின்னா வேதம் அதை வந்து உருவாக்குனதுன்னா அந்த உருவாக்கி இருக்கிறத தொகுத்து தந்ததும் நான், அதை நாலு பேருக்கு உபதேசிக்கிறதும் நான் தான், அடுத்து அதை கேட்கிறவனுக்கு மண்டையில புரிய வைக்கிறதும் நான் தான் அப்படிங்கிறார். கிருஷ்ணரை தவிர அந்நியமா அறிவுக்கு வேலையே இல்லை, அறிவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். ஒருத்தருக்கு மூளை இருக்குன்னா அவர் கிருஷ்ணரை ஏத்துக்கிட்டார் அப்படின்னு அர்த்தம் ஆகுது, மறைமுகமா அதுதான் அர்த்தம். சகசரநாமத்திலையும் இந்த வார்த்தை இருக்கு, வேத வியங்கோ அப்படின்னு வரும். அந்த வியங்கோங்கிறது தான் வெங்கடேஷ் அப்படின்னு ஆச்சு. இப்ப நம்ம பாடும்போது முதல்ல சொன்னோம், வாசுதேவ பராவேதா, அறிவின் உச்சம் வாசுதேவன், வாசுதேவ பராவேதா, வாசுதேவ பராமகா, வாசுதேவ பரக்ஞானம், வாசுதேவ பரந்தபா, எல்லாமே வாசுதேவன் தான் அப்படின்னு பாகவதத்துல முதல் அத்தியாயத்திலே வருது, முதல் ஸ்கந்தத்திலே வருது. ரெண்டாம் அத்தியாயம் ஒன்னு ரெண்டு இருபத்தி ஒன்பது அப்படி வரும். இதையே கீதையில அங்க வந்து பிராக்டிக்கலா சொல்றார், இதை தியரியாட்டம் கீதையில சொல்றார். பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுர்லப சுதுர்லப. பகுனாம் பற்பல ஜன்மனாம் ஜன்மங்கள், அந்தேனா அப்புறம், பல பல ஜென்மங்களுக்கு அப்புறமா பகுனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்தியதே, ஒரு அறிவாளி மாம் என்னை பிரபத்தியதே சரணடைகிறான். பல பல ஜென்மங்களுக்கு அப்புறம்தான் ஓர் ஞானி என்ன சரணடைகிறான், அறிவு பெற்ற ஒருவன் என்னை சரணடைகிறான்.
எப்படி சரணடைகிறான்? வாசுதேவ சர்வமிதி. வாசுதேவன் தான் அத்தனைக்கும் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாசுதேவ சர்வமிதி, அவர் தான் அத்தனைக்கும் காரணம் தெரிஞ்சுக்கிட்டு சரணடைகிறான் அப்படின்னு சொல்லி அது எப்படிப்பட்டவங்கிறதெல்லாம் இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றார்? ச மகாத்மா, அப்படிப்பட்ட மகாத்மா சு துர்லப, கிடைக்கவே மாட்டான் அப்படிங்கிறார். ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படி ஆளை பார்க்கறது. இது நல்ல ஸ்லோகம் இது. பகுனாம் ஜன்மனாம் அந்தே தியானவான் மாம் பிரபத்தியதே. அப்போ இந்த வேதங்கள்ல அடையப்பட வேண்டிய இறைவனைத்தான் ஸ்ருதிகள் ஸ்மிருதிகள் வந்து அல்டிமேட் ட்ரூத், அப்சல்யூட் ட்ரூத், அவருடைய நாமத்தை வந்து டிரான்ஸ் டிரான்சென்டென்டல் வைப்ரேஷன் இப்படிலாம் வர்ணிக்குது. பரம்பொருள், மெய்ப்பொருள், மேலான உண்மை, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சாஸ்திரங்கள் கொடுக்குது. எல்லாம் கிருஷ்ணருக்கு உள்ளது. இந்திரனுக்கு ஒரு பூஜை நடக்குன்னா இந்திரன் பேரை தான் சொல்லுவாங்க. ஆனா இந்திரன் பகவானுடைய ஒரு தொண்டர். அப்ப இந்திர பூஜை நடந்தா கூட அந்த இடத்துல எந்த தேவதையை நாம ஆவாகனம் பண்ணி பூஜை செய்தாலும் அந்த போஸ்ட் வந்து கிருஷ்ணருடையது. அந்த அந்த பதவியை கொடுக்கிறது கிருஷ்ணர் தான்.